பார்வதி பதையே ஹர மகாதேவ. ராமபிரான் சீதாதேவியை தேடிக்கொண்டு வருகிறார். ஜடாயுவினை கண்டு ஜடாயுவுக்கு மோட்சத்தை அளித்து, தம்பி இன்னும் நாம் புறப்பட்டு செல்வோம் என்று அந்த கானகத்தின் வழியாக நடந்து செல்லுகிறார்கள். அப்பொழுது பகவானுக்கு மிகுந்த தண்ணீர் தாகம். லக்ஷ்மணா, எங்கேயாகிலும் சென்று தண்ணீரை கொண்டு வா என்ற பொழுது லட்சுமண பெருமாளும் கானகத்தின் வழியாக தேடிச் செல்லுகிறார். அங்கே ஒரு பெண்மணி அரக்கி, அயோமுகி என்று சொல்லும்படியான அரக்கி, லட்சுமண பெருமானுடைய அழகிலே மயங்கி லட்சுமணனை அவரை அப்படியே தூக்கி கொண்டு ஆகாய மார்க்கமாக புறப்பட்டு செல்வதற்காக லட்சுமண பெருமாளை தூக்கிச் செல்கிறார்கள். தூக்கி செல்லுகின்ற பொழுது அந்த வேளையில் ராமச்சந்திரமூர்த்தி தம்பிக்காக மிகவும் மனம் வருந்துகிறார். மிக பிரம்மாண்டமானதொரு அக்னி அஸ்திரத்தை ஏவ இந்த கொடிய அரக்கனுடைய மார்பிலே பாணத்தை செலுத்தி லட்சுமண பெருமாள் அந்த அரக்கியிடமிருந்து தப்பித்து வருகிறார். பிறகு வருணாஸ்திர மந்திரத்தை உரைத்து இருவரும் தாக விடாய் தணிந்தனர். கானகத்திலே மீண்டும் புறப்பட்டு செல்லுகிறார்கள் ராமபிரானும் லட்சுமண பெருமாளும். சீதாதேவியை தேடி புறப்படுகிற பொழுது போகிற வழியிலே ஒரு அசுரன், தலை இல்லாத முண்டம், அவருடைய தலையினுடைய வாய் எங்க இருக்கிறதோ வயிற்றிலே இருக்கிறதா. கவந்தம் என்றால் முண்டம் என்று அர்த்தம். தலை இல்லாத முண்டத்திற்கு கவந்தம் என்று பெயர். அதனால அந்த அசுரனுக்கு கவந்தன் என்ற திருநாமம். இந்த கவந்தனை காணுகிறார்கள். தம்பி லட்சுமணா, நான் வேண்டுமானால் இந்த அரக்கனிடம் சிக்கிக் கொள்ளுகிறேன், நீ வேண்டுமானால் தப்பித்துக் கொள். இல்லை என்ன, நீங்கள் வேண்டுமானால் தப்பித்துக் கொள்ளுங்கள், நான் அந்த அரக்கனிடம் சிக்கிக் கொள்ளுகிறேன். பிரம்மாண்டமான கரங்களை நீட்டியபடியாக இரண்டு பனைமரத்தை வெட்டி வீழ்த்தினால் எப்படி இருக்குமோ அதுபோல நீளமான கரங்கள். கானகத்தில் இருக்கின்ற மிருகங்களை அப்படியே தன் கையினாலே பிடுங்கி வாயிலே விழுங்கி விடுவானாம் அந்த அசுரன் கவந்தன். அப்பொழுது இருவரும் நீ தப்பித்துக் கொள், நீ தப்பித்துக் கொள் என்ற பொழுது அந்த வேளையில் இருந்தாலும் முயற்சி செய்து பார்ப்போம் இந்த அசுரனை என்று ராமபிரான் தன்னுடைய ராம கரங்களிலே இருக்கும்படியான ஆயுதத்தினாலே வெட்டி வீழ்த்தினார். ராமபிரானுடைய திருக்கரம் பட்டது. கவந்தன் என்கின்ற அசுரன் உண்மையான சுரூபத்தை அடைகிறான்.
எம்பெருமானை பாதத்தை பணிந்து, சுவாமி செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வெங்கடவனின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயலும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளமாய் காண்பேனும். ஊரிலேன் காணி இல்லை உறவு மற்றொருவர் இல்லை பாரின் பாதமூலம் பற்றினேன் பரமமூர்த்தி காருளி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன் ஆருடர் கலைகள் நம்மான் அரங்கமான கருளானே. எம்பெருமானுடைய பாதத்தை பணிந்து ஸ்ரீராமா ஜெயராமா கோதண்ட ராமா கல்யாண ராமா கைகை ராமா, தங்களுடைய வருகைக்காகத்தான் சுவாமி நான் இவ்வளவு நாளாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தேன். தங்களுடைய திருக்கரம் பட்ட மாற்றத்தில் நான் அசுரனாக இருந்தவன் ஒரு கந்தர்வனாக உண்மையான சுரபத்தை அடைந்தேன் சுவாமி. தேவலோகத்திலே ரம்பை மேனகை ஊர்வசி திலோத்தமை என்று சொல்லும்படியான நான்கு மாதர்கள் நாட்டியம் ஆடிக்கொண்டிருந்தார்கள். அந்த நாட்டியத்தினுடைய அழகை கண்டு நான் ரசிக்கின்ற பொழுது அந்த பெண்கள் மீது காமுகனாகி காம இச்சை கொள்ளுகின்ற பொழுது தேவேந்திரன் தன்னுடைய வஜ்ராயுதத்தினாலே ஓங்கி தலையின் மேலே அடித்தார். தலையின் மேலே அடிக்கிற போது அந்த தலை அப்படியே வயிற்றுக்குள்ளாக போயிடுச்சு. அதனாலதான் அவருடைய தலையாகப்பட்டது வயிற்றுக்குள் சென்றது. தங்களால் இன்றைய தினம் இப்போது உண்மையான சுரபத்தை அடைந்தேன் சுவாமி. தேவேந்திரனுடைய சாபத்தினாலே இவ்வளவு நாள் நான் அரக்கனாக இருந்தேன் என்று தெரிவித்தார். எம்பெருமானும் அவரை வாழ்த்தினார். எம்பெருமான் வாழ்த்துகின்ற பொழுது, சுவாமி தாங்கள் சீதாபிராட்டியாரை காண வேண்டும் என்று சொன்னால் இந்த வழியாக செல்வீர்களே ஆனால் ரிஷ்யமுக பர்வதம் என்கின்ற மலை வரும். அந்த ரிஷ்யமுக பர்வதத்திலே வாலியினுடைய தம்பி சுக்ரீவன் இருக்கிறார். அந்த சுக்ரீவனை நட்பாக்கி கொண்டு அவருக்கு 70 வெள்ளம் வானரசேனை வீரர்கள் இருக்கிறார்கள். அவருடைய துணையுடனே சீதாபிராட்டியாரை தேடுங்கள் என்று தெரிவித்தார். உங்களுக்கு ரிஷ்யமுக பர்வதத்திற்கு வழிகாட்ட வேண்டுமானால் பக்கத்திலே பம்பா நதிக்கரை ஓரம் சபரி தாயார் என்கின்ற அம்மையார் வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். உங்களுடைய நாமாவளியை பாடியபடியாக அந்த தாயார் வாழ்ந்த இடத்திற்கு அவருடைய பெயராலே சபரிமலை என்று பெயர் பெற்றது. அந்த தாயாரை கேட்டால் உங்களுக்கு வழிகாட்டுவார்கள் என்று சபரி தாயார் இருக்கின்ற இருப்பிடத்திற்கு வழிகாட்டிவிட்டு கவந்தன் என்கின்ற அசுரன் இப்போது எம்பெருமானுடைய திருவடியை பற்றி அவர் விண்ணுலக பதவி அடைந்தார். பெரியவர்களே, கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்த கோவிந்த கோபிகாரமண கோவிந்த கோவிந்த.
இப்பொழுது எம்பெருமான் சபரி தாயார் இருக்கின்ற இருப்பிடத்தை நாடி செல்லுகிறார்கள். பம்பா நதிக்கரை ஓரம் சபரியிலே சபரி வாழ்கின்ற இடம், அதனாலே அந்த மலைக்கு சபரிமலை என்று பெயர். ராமாயண காலத்திலேயும் சபரிமலை தான், இன்றைக்கும் சபரிமலை தான். அங்கே ஓடுகின்ற நதிக்கு அன்றைக்கும் பம்பா நதிதான் என்று பெயர், இன்றைக்கும் பம்பா நதிதான் என்று பெயர். அதனால ராமாயணம் நடந்த வரலாறா என்று கேட்டால், என்னை கேட்டால் ராமாயணத்தில் இருக்கின்ற அத்துணை இடங்களும் இப்போதும் இருக்கிறது. பெயர்தான் சில மாற்றங்கள் இருக்கிறதே தவிர மற்றபடி ராமாயணம் நடந்த வரலாறு. சில பேர் மாறுபட்ட கருத்துடன் இருப்பார்கள், அது அவரவருடைய விருப்பம், அது அவருடைய விருப்பம். அதனாலே இப்போது ராமச்சந்திரமூர்த்தி வருகிறார். சபரி தாயார் இருக்கின்ற அந்த சபரிமலை நாடி வருகிறார். வருகின்ற பொழுது அந்த தாயார் தன்னுடைய குருநாதர் மதங்கமாமுனிவர், சபரியுடைய குருநாதர் மதங்கமாமுனிவர், சுவாமி நான் வைகுந்த பதவி அடைய வேண்டும், எப்போது எனக்கு கிடைக்கும் என்று கேட்டார்கள். அப்பொழுது முனிவரானவர், அம்மா சபரி, எப்போது தசரத ராமனாக, ஸ்ரீராமனாக, ஜெயராமனாக, கல்யாண ராமனாக எம்பெருமான் அவதாரம் செய்து இந்த வழியாக வருவார். அவருடைய திருமுகத்தை, அவருடைய திருக்கோலத்தை, அவருடைய உண்மையான சுரூபத்தை என்றைக்கு நீங்கள் தரிசனம் செய்கிறீர்களோ அன்றைய தினமே உங்களுக்கு வைகுந்த பதவி மோட்சம். அப்படியா? எப்போது ராமபிரான் வருவார், எப்போது எம்பெருமான் வருவார் என்ற போது, அம்மா நீ தினந்தோறும் ராமா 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 என்று ராம நாமத்தை பாடிக்கொண்டிரு. அந்த ராம நாமம் எங்கிருந்தாலும் ராமபிரானை அழைத்துக் கொண்டு உன்னிடம் வந்து சேர்க்கும். ராமா ராமா என்று ராம நாமத்தை பாடிக்கொண்டிரு, ராம நாமம் எங்கிருந்தாலும் பகவானை கொண்டு வந்து உன்னிடம் சேர்த்துவிடும் என்றாராம் பெரியவர். அதான் சொல்லுவாங்க, கீதையிலே பகவான் சொல்லுகிறார், உன்னுடைய கடமையை செய், பலனை எதிர்பாராது. நம்முடைய கடமை என்னவோ நாம் செய்து கொண்டே இருந்தோமேயானால் எம்பெருமான் நிச்சயமாக அதற்குண்டான பலனை அளிப்பார். நமக்கு உடல்நிலை சரியில்லைன்னா என்ன பண்ணணும்? டாக்டர்கிட்ட போகணும். டாக்டர்கிட்ட போய் மருத்துவம் பார்க்க வேண்டும். முடியாமல் போனால் பகவான் நம்மை காப்பாற்றுவார் என்கின்ற அந்த நம்பிக்கை வேண்டும். ஆனா நம்ம ஆளுங்க சில பேரு ஒரு குறுக்கு கேள்வி கேட்பாங்க. நான் அங்கிருந்தே ராமா ராமான்னு சொல்லிட்டு இருக்கிறேன், உடம்பு சரியில்லைன்னா பகவான் காப்பாற்றுவாரு. கடவுளாலையும் பாதி நம்மளாலையும் பாதி, கடவுளாலையும் பாதி நம்மளாலையும் பாதி. கடவுளும் காட்டி தான் கொடுப்பாரே தவிர என்னைக்கும் ஊட்டி கொடுக்க மாட்டார். ஒரு ராஜா கானகத்தின் வழியா அப்படியே ஊர் உலகமெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வர்றாராம். எல்லா உலகத்தையும் சுத்தி பார்த்துட்டு வர்ற பொழுது அங்க ஒரு ஏழை, அவருக்கு அனைத்தும் பெண் குழந்தைகள். சுவாமி மகாராஜா, எனக்கு ஐந்தும் பெண் குழந்தைகளா போயிடுச்சு, என் மக்களுக்கு திருமணம் செய்யணும், அதனால நீங்க தான் ஏதாவது படி அளக்கணும். அவ்வளவுதானப்பா, நல்லது. அதோ இருக்குது பாரு ஒரு சந்தன மர காடு, இந்த மலையில் இருக்கின்ற சந்தன மரங்கள் அனைத்தும் உனக்கு நான் தானமாக தந்து எடுத்துக்கோ, சந்தன மரம் எல்லாம் எடுத்துக்கோ, பொழைச்சுக்கோங்க. ஆகட்டும்னு சந்தன மரத்தை எல்லாம் கொஞ்சம் இந்த மகாராஜா போயிட்டாரு. 2 வருஷம் கழிச்சு இந்த ஐந்து பெண்கள் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிற ஒரு ஏழை, அதனால அவரை போய் நம்ம தேடி போய் பார்ப்போம் அப்படின்னு போறாரு. அப்போ என்னப்பா ஒரு கஷ்டமெல்லாம் சென்றதாலும் 2 வருஷம் கழிச்சு மகாராஜா, சாமி அன்னைக்கு இருந்த நிலைமையில தான் நான் இன்னைக்கு இருக்கிறேன், அதே ஓனக்கத்தை குடிச்சேன்.